ஃபுல்லா கொட்டினா அப்படி இருக்கும் கண்ணுக்கு முன்னாடி, இதுவே தெரியாதுல்ல. அடுத்து இருக்கிறது பள்ளத்தாக்கான்னு தெரியாது. மரம் ஏற்ற மரம் நிற்குதா, சிங்கம் நிற்குதா, புலி நிற்குதா, பள்ளத்தாக்கா, ஆயிரம் ரெண்டாயிரம் அடியா மூவாயிரம் அடியா அதுவும் தெரியாது. அதில் போகணும். நல்லா கொஞ்சம் கண்ணு பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ கண்ணு தெரியுதா தெரியலையான்னு தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி கும்பிருட்டு. அதில் சுவாமி சாக மூலபலங்கள் துய்ப்பனவும் தவிர்ந்தும். சாக மூல பலங்கள்னா சிற்றுண்டி, சாப்பாடுக்கு ஒண்ணுமே கிடையாது. பசி எடுக்கல அவருக்கு, பசியே கிடையாது, எதையுமே சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. இரவு பகல் பாராமல் பயணம் மேற்கொண்டார் அப்பர் பெருமானார். காலத்து மல்லேருந்து போறார், கைலாயம் போற முயற்சி பண்ணார். கைலாய மலைக்கு அடிவாரத்துக்கு வரைக்கும் போயிட்டார் கட்டு கஷ்டப்பட்டு. அங்கே போகிற வழியில பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டு பகுதி இல்லையா, கொடி விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாம் இருக்கு. அங்கே நாகப்பாம்பும் இருக்கு. அந்த விலங்குகள் என்ன பண்ணுதான், அப்பர் சுவாமியோட திருமுகத்தை பார்த்த உடனே எல்லாம் பசுவா மாறி போச்சு. சிங்கமும் மானும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து அப்பர் சுவாமி பார்க்குது. எலியும் பூனையும் கட்டி பிடிச்சிக்கிட்டே அப்பர் சுவாமியை பார்க்குது. இப்படி அந்த வில கருணை மிகுந்த முகம் அப்பர் சுவாமி. சமன் அந்த பழையாறை போகும்போது அந்த அடியாரெல்லாம் பார்த்துட்டு அம்பா சுவாமி முகத்தை பார்த்து கேட்பாங்க, இவ்வளவு கருணை மிகுந்த முகத்தையோடு இருந்த அப்பர் சுவாமி இவரை பார்த்து எப்படி அந்த சமணர்களுக்கு தண்டிக்க மனம் வந்ததுன்னு கேட்டாங்க எல்லாரும். அந்த சமணருக்கு எப்படி மனசு வந்துச்சு, கருணையே உருவமா இருக்காரு, இவரை போய் தண்டிக்க மனசு எப்படி வந்துன்னு கேட்டாங்க அந்த அடியாரெல்லாம். அப்படி இந்த முகத்தை பார்த்த உடனே சிங்கம்லாம் பசுவா மாறி போச்சு. அங்க கொடியவர்கள் எல்லாமே அப்படியே அடிபணிஞ்சு உட்காருது அப்பர் சுவாமி பார்த்துட்டு. நாகப்பாம்பு இருக்கு, நாக நாகப்பாம்பு ராஜநாகம். அது என்ன பண்ணுது, மாணிக்கத்தை கக்குது வெளியில. மாணிக்கத்தை கக்கி அந்த மாணிக்கத்து மூலமா வெளிச்சம் காட்டுது அப்பர் சுவாமிக்கு. விளக்கெடுத்தது நாகப்பாம்பு, விளக்கெடுத்தது சுவாமிக்கு வழிகாட்டுறதுக்காக. அப்படி தலையாத்திரை கூட அப்பர் பெருமான், அப்பேற்பட்ட மகான் பெருந்தகையர் அப்பர் பெருமான். அடிவாரம் வரைக்கும் போயிட்டார். இப்போ கைலாயம் போகணும், அதுக்கு மேலே போக முடியல. கொஞ்சம் கொஞ்சமா உடல் செயல் எடுக்குது. இப்போ நடந்து போனா இல்லையா, கால் அடக்க முடியல, முட்டி வலி வலியா வந்துருச்சு. இப்போ இப்போ முட்டி போட்டு ஊர்ந்து போக ஆரம்பிச்சிட்டார், கால் அடக்க முடியல. வயது என்ன வயசாகுது, எண்பது வயசு தாண்டிடுச்சு இல்லையா, என்ன யாத்திரை அது. நம்மெல்லாம் பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், ஏசி போட்டு போகிறோம், டிவி பார்த்துட்டே போகிறோம், பாட்டு கேட்டுகிட்டே போகிறோம், திங்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் எல்லா சௌகரியமும் இருக்கு நமக்கு. அப்படியுமே கஷ்டப்பா என்ன டயக்ராமோ உட்காந்தா திரும்ப எந்த உட்கார முடியல. அங்கே எண்பத்தஞ்சு வயசுல என்ன மாதிரி யாத்திரை, எந்த வசதியுமே இல்லாத, கூட துணைக்கு ஒருத்தன் கிடையாது, துணைக்கு ஒருத்தர் கிடையாது. அவன் அடிவாரத்துக்கு போனோன்னு இப்போ இப்போ சிந்திச்சு பாருங்க, இது தனியாக போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் போயிட்டு இருக்காரு அவர். இப்போ கூட பிரச்சனை இல்லை. அங்க ஊர்ந்து போறார், முட்டி போட்டு போறார், முட்டியும் தேஞ்சு போச்சு. இப்போ கைகால் சேர்ந்து கையில மணி கையை வச்சு ஊறி போறாரு. இப்போ கையால ஊனி போறாரு. இந்த மணிப்பந்து அசைய, இது பேர் மணி திருந்தா அந்த உருண்டு பருக்குல எல்லா கையிலும் இருக்கும் பாருங்க, இது மணி. இது அசைஞ்சிடுச்சுன்னா கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இது அசையாம இருக்கிறதுனா கை நல்லா வேலை செய்யும். இது அசை இந்த நவ மூட்டு பேர் மூட்டு பேர் நழுவிடுச்சுன்னா கை வேலை செய்யாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மணிப்பந்து அசையான்னு வரும். மணிப்பந்து அசைய சாமி போறார், கையால ஊர்ந்து ஊர்ந்து போறார். நல்லா கற்பனை பண்ணி பார்த்தாங்க, எண்பத்தஞ்சு வயது கிழவர் அப்படி கையால் ஊர்ந்து போறார். கையும் சிறந்து போச்சு, கால் போச்சு, கை போச்சு. இப்ப என்ன மிச்சம் இருக்கு? உடம்பு தான் இருக்கு. மார்பமும் நசத்தேய. இப்ப மார்பால போறார் சுவாமி, மார்பாலேயே ஊர்ந்து ஊர்ந்து போயிட்டு இருக்கார் தலையில. அதுல என்ன